லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் எப்படி பண்ணுறோம், அதோட விலைலாம் சொல்லியிருந்தோம். அதில் வந்து கஸ்டமர் 2-3 பேர் என்ன கேட்டாங்கன்னா, தேங்காய் எண்ணெய் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது. நம்மக்கிட்ட ஒரு லிட்ரு வந்து தேங்காய் எண்ணெய் 700 ரூவா சொல்லியிருந்தோம். அதுக்கு பின்னாடி என்னென்ன வேலை நடக்குங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஸோ மொத்தம் நம்மக்கிட்ட வந்து 80 தென்னை மரம் இருக்குது. இந்த 80 தென்னை மரத்தை வந்து ஒரு மரம் ஏறுறதுக்கு 80 ரூபா கேட்குறாங்க. 80 தென்னை மரத்துக்கு எவ்வளோ ரூபா வரும்னு பார்த்துடுங்க. இதில் ஒரு குடும்பம் வாழுது 2 நாள், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வெட்டி போட்ட தேங்காய் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வண்டியும் ஒரு ஆளும் வர்றாங்க. அவங்களுக்கு 800 ரூபா ஆகுது. அது ஒரு நாள் அவங்களோட குடும்பம் வந்து ஒரு நாள் நம்மளோட வேலையில் குடும்பம் வாழுது, அவங்க குடும்பம் வாழுது. 2 இதுக்கு 800 ரூபா ஆகுது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த உடச்சி போட்ட வெட்டி போட்ட தேங்காய் எல்லாத்தையும் உரிக்கிறதுக்கு ஒரு தேங்காய்க்கு 1.25 ரூபா. நம்மக்கிட்ட 2500லேருந்து 2700 தேங்காய் தோராயமாக இருக்குது. அந்த ஒரு பெர்சன் 2 நாள் வந்து வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ இதில் ஒரு குடும்பம் 2 நாள் நம்மக்கிட்ட வந்து 2 நாள் வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வாழ்கிறாங்க. அதாவது நம்ம வேலை கொடுக்குறோம், அந்த சம்பளத்துலேருந்து அந்த குடும்பம் வாழுது, ஓகேவா? அதுக்கப்புறம் நாலாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த தேங்காவெல்லாம் உடச்சி காய போடுறதுக்கு 7 நாள் நமக்கு தேவைப்படுது. அதுக்கு 2 பேர் 7 நாள் தேவைப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் கணக்கு பண்ணி கொடுக்குறோம். அதையும் தாண்டி இந்த தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணி அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு லிட்ரு 50 ரூபா கிடைக்கணுங்க. அப்படி கிடைச்சாதான் என்ன நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, அதாவது என் ஒய்ஃப் இருக்கா அவளுக்கு. ஸோ இவ்வளோ பேரையும் தாண்டி ஒரு பொருள் வந்து உற்பத்தி பண்ணி எந்த கலப்படமும் இல்லாமல் மார்க்கெட்டுக்கு வரும்போது அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவரேஜாக வச்சா மட்டும்தான் அதை வந்து சேல் பண்ண முடியுங்க. அப்படின்னா தான் எல்லாரோட குடும்பமும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வேலை செய்கிறவங்க குடும்பம் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லாயிருப்போம். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம நல்ல பொருளை வந்து கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். ஸோ இப்படி தான் ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட மைண்டை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து தொழில் பண்ணணுங்க. அப்படி பண்ணால் தான் நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். ஸோ இப்போ இது வரைக்கும் அப்படி தான் கிடச்சிட்ருக்கு. அதை நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1.25லேருந்து 1.5 ரூபா ஆகுது தேங்காய் உரிக்கிறதுக்கு. தென்னை மரம் ஏறுறவங்க வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா ஆக்கிருவோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு புரியுது, நம்ம குடும்பத்துக்கு இந்த அமௌண்ட் இருந்தால் தான் நம்மளால் சர்வே பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க கேட்குற சம்பளத்தை வந்து நம்ம கொடுத்தா தான் அவங்களும் நம்மக்கிட்ட சந்தோஷமாக வேலைக்கு வருவாங்க. ஸோ நம்மளும் சந்தோஷமாக நான் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி கஸ்டமருக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் போகிற மாதிரி டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காஸ்ட் கட்டிங் உள்ள பண்ணுறது எல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அதாவது வெளியூருக்கு டெலிவரி பண்ணோம்னா ஒரு பாட்டிலு அது 15 ரூபா கணக்கு வருது. ஒரு டப்பா அதுக்கு 15 ரூபா கணக்கு வருது. அதையும் சேர்த்து தான் 700 ரூபாய்க்கு சொல்கிறோம். லோக்கலில் இருக்கிறவங்க, அதாவது வீடை சுற்றி இருக்கிறவங்க நம்மக்கிட்ட என்ன பாத்திரம் கொண்டு வந்து வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம 40 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோங்க. மற்றபடி வந்து தேங்காய் எண்ணெயில் எந்த மாற்றமும் இருக்காது. நான் கொப்பரை வந்து எனக்கு 220 ரூபாய் தாண்டி 150 ரூபாய்க்கு கிடச்சிச்சின்னா நான் லிட்டருக்கு வந்து 30 ரூபா நான் குறைச்சி விற்றுக்கிறேன், ஓகேவா? ஸோ இதுதான் அந்த கணக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோக்கு என்னோடய சேனலை ஒரு ஃபாலோ பண்ணியிருக்கேன். பாய்.